வணக்கம்ங்க, நான் வீரையன் ரியல் எஸ்டேட் செல்வகுமார் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு ஜல்லிப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மிக மிக குறைந்த விலையில் இந்த தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நூறு மீட்ரு உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினெட்டு அடி அகல மண் ரோடு வசதி இருக்குதுங்க. தனி மண் ரோடு வசதி இருக்குதுங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஃப்ரீ இபி இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஆழமான கிணறுங்க, அறுபது அடி ஆழம்ங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா இருபது அடி தண்ணி இப்பவும் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு ரகமும். காய் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் காய்ங்க. இந்த லைனில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து தென்னை மரம் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மரம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இருபத்தி ரெண்டு வயதான தென்னை மரம்ங்க. ஒரு அறுபது மரம் மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு வயதான மரம் வருங்க. நல்ல ஒரு இன்கம் வர ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு தேங்காயிலிருந்து மூவாயிரம் தேங்காய் வரைக்கும் விழுகுதுங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க.
நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துடுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. வில்லேஜும் நியரஸ்ட்டாக வந்துடுங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான ஏரியாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. அதோட கம்பேர் பண்ணும்போது தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மூணு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அதுலேருந்து நம்ம அனுசரித்து பேசலாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கீழே இல்லைங்க. அதோட கம்பேர் பண்ணும்போது மிக மிக குறைந்த விலையில் இந்த லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே தனியாக வந்துருங்க. தடம் பார்த்துட்டிங்கன்னா தனியாக வந்துருங்க. கிணறு, ஃப்ரீ இபி, போர்வெல் எல்லாமே பார்த்தீங்கன்னா தனியாக வந்துருங்க. ஊரடி பூமிங்க. மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா நாலு வயதான மரம்ங்க. நாலு வயதான மரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது மரம் இருக்குதுங்க. இதுவும் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாலை வந்துருச்சுங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.